சகவாழ்வு என்பது கரைஞ்சு போடுறதும் அல்ல, ஒதுங்கி போறதும் அல்ல. எங்கட தீன்களுடைய அடையாளங்களை விட்டுட்டு சக வாழ்க்கை அல்ல. எந்த ஒரு மதரசாவும் தீவிரவாதத்தை, தேவையில்லாத காரியங்களை ஒரு நாளும் கற்பிப்பது கிடையாது. இஸ்லாம் மிக தெளிவாக இருக்கிறது. யாரையும் பலவந்தப்படுத்தி இந்த மார்க்கத்தில் எடுப்பது என்பது கிடையாது. லா இக்ராஹ ஃபித்தீன். பிற மதங்களை நிந்திக்கும் வார்த்தைகளை நாம் பாவிப்பதும் கிடையாது. நபவியாவுடைய ஷேக் அவர்களுடைய வழிகாட்டல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தார்கள். அதே நேரம் ஜமாத் இஸ்லாமும் மற்றவர்களும் சலபிகளும் இன்னும் எங்களுடைய தப்லீக் ஜமாத்துடைய சகோதரர்களும் அந்த ஒரு மாசமாக 3 நாள் ஜமாத், 7 நாள் ஜமாத், 10 நாள் ஜமாத் எல்லோரையும் களமிறங்கி 17,000க்கும் மேற்பட்டவர்கள் களத்தில் வேலை செய்தார்கள், சுத்தம் செய்த. இந்த தூதை முஜிபுர் ரஹ்மான் போன்றவர்கள் பார்லிமெண்ட்ல பேச வேண்டும். இதை தயாரித்து நான் இங்க பேசுறதை நீங்கள் பேச வேண்டும். ஒரு Muslim என்ற அடிப்படையில் இதை தொகுத்து நீங்கள் பேசினால்தான் உலகத்துக்கும் தெரிய வரும், மக்களுக்கும் தெரிய வரும். சமூகம் என்ற அடிப்படையில் முஸ்லிம்கள் என்ற பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு கடமைப்பாடு ஒன்று இருக்கிறது. அவகாசங்கள், சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு விஷயத்தில் வரும் பொழுது அவர்கள் அதுக்குரிய தெளிவை கொடுப்பது மிக அவசியம். கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நிர்வாகிகள் வேண்டிக் கொண்டதுக்கிணங்க, because I was commanded to speak few words in English, that is what I spoke little bit. நான் வேண்டிக் கொண்டதுக்கிணங்க அதிபர் அவர்கள் இந்த வேண்டுதலை முன்வைத்ததற்காக நான் சிறிது ஆங்கிலத்தில் உரையாடினேன். கண்ணியமானவர்களே, எங்களோட தீன் அது உலகத்துக்கு அல்லாஹ் அருளாக அனுப்பியிருக்கிறான். நாங்கள் எல்லோரும் இந்த மதரசாவுடைய பாசறையில் என்ன செய்கிறோம்? அது உலகத்துக்கு சாந்தியும் சமாதானமும் வர வேண்டும் என்று பாடுபடுகிறோம். நல்ல மனிதர்களை உருவாக்க வேண்டும். நல்ல மனிதர்களை உருவாக்கி நாட்டுக்கும் உலகத்துக்கும் நல்ல தூதை கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக சிறப்பான பணியாக இருக்கிறது. எந்த ஒரு மதரசாவும் தீவிரவாதத்தை, தேவையில்லாத காரியங்களை ஒரு நாளும் கற்பிப்பது கிடையாது. மதரசா என்பது மனிதர்களை மதித்து நடக்க வேண்டும். மனிதர்களை அதை அவர்களுடைய அனைத்து காரியங்களிலும் உதவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக தெளிவான நிலைப்பாடாக இருக்கிறது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அது சுனாமியாக இருக்கலாம், தித்வாவாக இருக்கலாம், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மனிதாபிமான உதவியை ஒரு நாளும் இல்லாமல் இருந்தது கிடையாது. ஒவ்வொரு மஸ்ஜிதும் மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒவ்வொரு மதரசாவும் மனிதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய மிக தெளிவான தூதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் மதரசாக்கள் கற்பிக்கப்படக்கூடிய ஈமானிய உணர்வுகள், வணக்க வழிபாடுகள், இல்லற வாழ்க்கை சம்பந்தப்பட்டவைகள், அதே நேரத்தில் மதரசால உருவாக்கப்படக்கூடிய நல்ல அன்பும் பண்பும் இஸ்லாம் மிக தெளிவாக இருக்கிறது. யாரையும் பலவந்தப்படுத்தி இந்த மார்க்கத்தில் எடுப்பது என்பது கிடையாது. லா இக்ராஹ ஃபித்தீன்.
பிற மதங்களை நிந்திக்கும் வார்த்தைகளை நாம் பாவிப்பதும் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எமக்கென்ற ஒரு கண்ணியமான ஒரு மரியாதையான வார்த்தையை இஸ்லாம் தீன் குர்ஆன் நமக்கு கற்று தந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய சாசனத்தை உருவாக்கினார்கள். எல்லோரும் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்தார்கள். நபி அவர்கள் அந்நியர்களுடன் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது எங்களோட வரலாறுகள் மிக தெளிவாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, குரோதம் காட்டக்கூடியவர்களுடன் எப்படி அன்பை காட்டி நபி அவர்கள் வென்றெடுத்தார்கள். மக்காவை கைப்பற்றிய 8ஆம் ஹிஜ்ரிக்கு பிறகு ரெண்டே ரெண்டு வருஷத்துக்குள்ள 1,14,000 சஹாபாக்களுடைய எண்ணிக்கை அஹ்லாக்கை கொண்டு, பண்பை கொண்டு, விட்டுக் கொடுப்பை கொண்டு, மன்னிப்பை கொண்டுதான் அது வளர்ந்ததே தவிர சண்டையாலும் யுத்தத்தாலும் அல்ல. யுத்தத்துடைய உலக வரலாறுகளை படித்து பார்க்கும் பொழுது, if you read the First World War, Second World War and the jihad of our Rasulullah sallallahu alaihi wasallam, the entire jihad in 10 years, 1,300 demised among the enemies and the Muslims. But First World War, Second goes to 70 million. 70 million. I had an ambition to go to Hiroshima in 95. I went to that place where it was bomb blasted and how people were affected in Japan. I went and did some, I did some dawa in that place, how we can see the mercy of our beloved Rasulullah sallallahu alaihi wasallam can be shared. Rasulullah alaihi wasallam அவர்களுடைய இந்த தீனில், மக்களுடைய இந்த பயணத்தில் இந்த ஜிஹாத் என்ற வார்த்தை தவறாக கொச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. ஜிஹாத் என்பதை மனிதர்களை கொண்டு குமிப்பதல்ல. 10 வருடம் அந்த யுத்தத்தில் 1300 பேர் தான் கொல்லப்பட்டார்கள். முதல் மகா யுத்தம், இரண்டாவது மகா யுத்தத்துடைய எண்ணிக்கை எடுத்தீங்க என்றால் 7 கோடி 8 கோடியை தாண்டுகிறது. இந்த தூதை முஜிபுர் ரஹ்மான் போன்றவர்கள் பார்லிமெண்ட்ல பேச வேண்டும். இதை தயாரித்து நான் இங்க பேசுறதை நீங்கள் பேச வேண்டும். ஒரு Muslim என்ற அடிப்படையில் இதை தொகுத்து நீங்கள் பேசினால்தான் உலகத்துக்கும் தெரிய வரும், மக்களுக்கும் தெரிய வரும். சமூகம் என்ற அடிப்படையில் முஸ்லிம்கள் என்ற பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு கடமைப்பாடு ஒன்று இருக்கிறது. அவகாசங்கள், சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு விஷயத்தில் வரும் பொழுது அவர்கள் அதுக்குரிய தெளிவை கொடுப்பதை மிக அவசியம். மற்ற மற்ற நாடுகள் எடுத்தீங்க என்று சொன்னா, if you see in the countries in the world, there are Jewish, Christians, Muslims. All three are followers of the books. Jews, the followers of Moses. Christians, followers of Jesus. And they are the majority in the world. All are followers of the book.
Our country is not that. Therefore, our brethren Buddhists are very respected people. They loved us, we love them. There are certain elements who created this unwanted doubts among Muslims and others. It is our responsibility. Share our values in four ways. Number one, introduction. Number two, understanding. Number three, tolerance. Number four is supporting. Support on humanitarians. From tsunami up to now, billions of billions, not millions, billions of billion money was spent to the public without any differences by masjids of our country. In Ditwa, it has been shown only this Tabligh Jamaat have taken out 18,000 followers in the field. 18,000. 3 days, 7 days, 10 days. They have gone to the affect all the Tariqa Nabawiyya and Jamaat Islam and Salafi, and all have supported this country. We never waited the government to come. No. We will go for this. This is our attitude, what we are teaching in madrasa. எங்களோட மதரசாக்களை கற்பிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான் மனிதாபிமான உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்பது. மனிதாபிமான உதவி அது நாங்க செய்தோம். எங்க சுனாமிலிருந்து ஆரம்பித்து இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். தித்வா உடைய இதுல எந்த வேற்றுமை இல்லாம, எந்த ஜமாத்துடைய வேற்றுமை இல்லாம எல்லாரும் களமிறங்கினார்கள். தரீகா தன்னுடைய பாரிய பங்களிப்பை இந்த நாட்டுக்கு செய்தார்கள். நபவியாவுடைய ஷேக் அவர்களுடைய வழிகாட்டல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்தார்கள். அதே நேரம் ஜமாத் இஸ்லாமும் மற்றவர்களும் சலபிகளும் இன்னும் எங்களுடைய தப்லீக் ஜமாத்துடைய சகோதரர்களும் அந்த ஒரு மாசமாக 3 நாள் ஜமாத், 7 நாள் ஜமாத், 10 நாள் ஜமாத் எல்லோரையும் களமிறங்கி 17,000க்கும் மேற்பட்டவர்கள் களத்தில் வேலை செய்தார்கள், சுத்தம் செய்த. மக்கள் அறிந்த உண்மை, ஒன்று மறைப்பதற்கு கிடையாது. அதனால இந்த உணர்வுகளை we must respect the sentiments of others. We must respect the other religion. We mustn't play two-faced game. We must be very clear, honest, that I am going to do this for this country. The day we will tell that, Almighty will connect the hearts, connecting the hearts in the hand of Almighty Allah. He will definitely connect it. அதனால நாங்க மிக தெளிவாக ரெண்டு முகம் உள்ளவர்களாக இருக்காமல் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எங்களோட தீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நியமத்துகளை நாம் மதிக்க வேண்டும். மதரசாவுடைய இன்று பட்டம் பெற்று வெளியாகக்கூடிய இந்த ஈமானியாவுடைய இந்த மாணவர்கள் பாக்கியவான்கள். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய அதிபர் சைஃபுல்லா ஹசரத் அவர்கள் ஜமியத்துல் உலமால பாரிய பங்களிப்பு செய்யக்கூடியவர். அதே நேரத்தில் இந்த மதரசாவுக்கு பல வருடங்களாக தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த தியாகங்களை கபூல் செய்து அல்லாஹ் இந்த தூதை, இந்த ஒற்றுமையின் தூதையும் இந்த சகவாழ்வுடைய தூதையும் இந்த நாட்டு மக்களுக்கு எத்தி வைப்பது எங்களுடைய ஒரு பாரிய கடமையாக இருக்கிறது. அதில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை மிக பணிவாக நான் வேண்டிக் கொள்கிறேன். எங்களோட கடமைப்பாடு ஒன்று இருக்கிறது. இந்த தூதை அழகாக நாம் முன்வைக்க வேண்டும். இந்த தூதை நாம் மிக நிம்மதியாக ஒவ்வொருவருக்கும் போகும் விதத்தில் இதை நாங்கள் எத்தி வைக்க வேண்டும். இஸ்லாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த உணர்வுகளை நாங்கள் எப்பொழுதும் இதை எத்தி வைக்க வேண்டும். இந்த நாட்டில் எங்களுக்கு அல்லாஹ் பல நியமத்துகளை தந்திருக்கிறான். அந்த நியமத்துகளை மதிச்சு ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருந்து நல்ல பண்புகளை, நல்ல நல்ல பண்பாடுகளை நாங்கள் பரப்பி இந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு மனிதர் தான் அல்லாமா அப்துல் சமத் ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எப்பொழுதும் ஞாபகப்படுத்துவதில் எனக்கு மன சந்தோஷமும் அதோட கண்ணியமும் இந்த சபையும் இந்த நாடும் எப்பொழுதும் அவர்கள் 1973 இருந்து 89 வரைக்கும் ஜமியத்துல் உலமாவுடைய ஒரு நீண்ட கால தலைவராக இருந்து அவர்கள் ஹசனியாவுடைய மதரசாவை ஸ்தாபித்து இன்று அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த ரதா ஹதரத் அவர்களும் எங்களுடைய மசீர் ஹதரத் அவர்களும் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவானாக. உயர்ந்த அதே போலதான் இந்த நாட்டுக்கு சேவை செய்த அஜ்வத் ஆலிம் அவர்கள் பாஜா இப்ராஹிமியாலிருந்து இந்த சேவையை இந்த நாட்டுக்கு இது போன்ற மூத்த உலமாக்கள் எங்களோட இருந்த ரியான் ஹசரத், முபாரக் ஹசரத், இந்த பகுதிகளில் வாழ்ந்த ஏராளமான உலமாக்கள் அவர்கள் இந்த சேவைகளை சிறப்பாக செய்து இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு பல பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த மதரசாக்களை சிறப்பாக்கி இந்த மதரசாவுடைய பயணத்தில் மிக அந்யோன்யமாக அழகாக நாங்கள் பழகி ஒற்றுமையையும் சகவாழ்வையும் கட்டிப்பிடிங்கள். ஒற்றுமை எங்களுக்கு மத்தியில் வேற்றுமை இருக்கும், அதுக்கு மத்தியில் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சகவாழ்வு என்பதை கரைஞ்சு போடுறதும் அல்ல, ஒதுங்கி போறதும் அல்ல. எங்களோட தீன்களுடைய அடையாளங்களை விட்டுட்டு சக வாழ்க்கை அல்ல. ஒரு விஷயத்தை தெளிவாக எடுத்துக்கொள்ளணும். நான் கண்டில வாழ்ந்தேன் என்ற புறப்படும் கண்டி தலதா மாளிகா பக்கத்தால போவோம், பேரதனி பக்கத்தால கடந்து போவோம். எங்கேயுமே பஸ்ல வந்து நாங்க எலும்போணும் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள். எங்களை யாருமே உண்டியலுக்கு பணம் கேட்க மாட்டார்கள். நாங்க பன்சலைக்கு போறது வணங்குறதுக்கு அல்ல, அவர்கள் மஸ்ஜிதுக்கு வாரது தொழுறதுக்கு அல்ல, நாங்க மனிதாபிமான உதவி செய்யறதுக்கு எங்களோட விஷயங்களை எத்தி வைக்கிறது. இதுல மிச்சம் தெளிவாக இருப்போம். We invite the other faith people to our Masjid, we visit to temple, church, the kovil, not to worship with other faith people. We are not inviting anybody to worship with us. Here it has to be very clear. We are supporting on the basis of humanitarian. But we respect the motherland, we respect the law of the land, we respect the other religion, and we love each and other. And your religion for you, my religion for me. And we won't isolate, we won't mix like others. Our religion, we have some rituals, we have some guidance, we have very clear what to do, what not to do. It is haram to backbite, to speak bad out of others, not eating and drinking haram halal. Haram halal in every act of Muslim. Haram halal என்பது வெறுமனே சாப்பாட்டில் மட்டுமல்ல, ஒரு புறம் பேசுவதும் ஹராம் தான். Every act has been guided. A person is standing with a poor, if he didn't honor, respect him, he is having pride in his heart. That is also haram. Respect every human. Respect every creation. One lady, she treated a dog, a cat, without giving proper feed for that cat. Prophet Muhammad said, she will never enter paradise, she will enter hell. பூனைக்கு தண்ணீர் கொடுக்காத ஒரு பெண்ணுக்கு நபியவர்கள் சொன்ன வார்த்தை, அவர் நரகத்துக்கு போவார் என்பது. இதுதான் எங்களோட மார்க்கம். எல்லாரையும் மதிப்போம், கண்ணியப்படுத்துவோம். ஆனால் எங்களோட மார்க்கம் என்று வரக்கூடிய நேரத்தில் அதை நாங்கள் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற வழிகாட்டல், நாங்கள் பன்சிலைக்கு கோவிலுக்கு போறது வணங்குறதுக்கு அல்ல, மனிதாபிமான உதவிகளை செய்வதற்கும் எங்களோட மார்க்கத்தை உங்களோட மார்க்கத்துக்குள்ள விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்கும் சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கும். அதனால நாங்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹு தாலா இன்று இந்த ரமதான் வரப்போகிறது. இறுதியாக நான் ஒரு சில வார்த்தைகளோடு முடிக்கிறேன். ஷாபானுடைய இறுதியில் இருக்கிறோம், ரமதான் அடைய போகிறோம். ரமதான் இதோ வரப்போகிறது. அது ஒரு சிறப்பான மாதம், மன்னிப்புக்குரிய மாதம், நரக விடுதலைக்குரிய மாதம். இந்த ரமதான் குர்ஆன் இறங்கிய மாதம். இந்த குர்ஆன், இந்த ரமதான் வெற்றி, பதருடைய வெற்றியை தந்த மாதம். இந்த ரமதான்ல தனிப்பட்ட வாழ்க்கையில எங்களோட தௌபாக்களை செய்து, நல்லமல்களை செய்து, தர்மங்கள், ஜகாத்துகள், சதக்காக்கள், ஹதியாக்களூடாக மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கு பெற்று, மதரசாக்களுடைய இந்த சூழ இருக்கக்கூடியவர்கள், நலன் விரும்பிகள், பெற்றோர்கள் எல்லோரும் இந்த மதரசாக்கு உதவியாக இருந்து இந்த வரக்கூடிய இந்த வெளியாகக்கூடிய மாணவர்கள் ஈமானியாவுடைய இந்த தூதை உலகத்துக்கும் நாட்டுக்கும் சுமந்து செல்லக்கூடியவர்களாக மாறி நல்ல விஷயங்களை எப்பொழுதும் போதிக்கக்கூடிய ஒரு சிறந்த சமூகமாக வாழ வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் கிருபை செய்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.